Hello friends, welcome to Vidya Views. நான் இன்னைக்கு வந்திருக்க கோயில் எல்லாருக்குமே பரிச்சயமான கோயிலாக தான் இருக்கும். கடலூர் மாவட்டத்தில் எப்போ நீங்கள் இந்த கோயிலை கிராஸ் பண்ணாலும் நம்ம ஊர்கிட்ட வந்துட்டோன்ற ஒரு சந்தோஷம் கிடைக்கிற கோயில். யார் புது வண்டி வாங்கினாலும் இங்கே வந்து நிறுத்தி பூஜை பண்ணுறதை நம்மளால பார்த்துருக்க முடியும். அது என்ன கோயிலுன்னு கேட்குறீங்களா? கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற வில்லுக்கட்டி ஐயனார் கோயிலில் தான் நாம் இப்போ இருக்கோம். நாம் எப்பவுமே இந்த ரூட்டை கிராஸ் பண்ணும்போது ஏனோ தெரியல, நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு சில நினைவுகள் இந்த கோயிலோட அடங்கியிருக்கும். இன்னைக்கு மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் அப்ப என்னோட குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் இங்க வந்து பொங்கல் வைக்க வந்தாங்க. அதனால எனக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, இங்க வந்தேன். கடலூர் மாவட்டத்துல வார்க்கால்பட்டில இருக்கிற இந்த வில்லுக்கட்டி ஐயனார் கோவிலோட சிறப்பு என்னென்னன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த வில்லுக்கட்டி ஐயனார் கோயிலோட முதல் சிறப்பு வடக்கு நோக்கி இருக்கும் ayyanar kovil. தமிழ்நாட்டுல எந்த ஐயனாருமே வடக்கு நோக்கி பார்த்த மாதிரி உங்களால பார்த்திருக்க முடியாது. அது ரொம்பவே சிறப்பு. இங்க விநாயகர்ல ஆரம்பிச்சு முருகன், வள்ளி தெய்வானை போன்ற எல்லா கடவுளுக்கும் சின்ன சின்ன தலங்களா அமைக்கப்பட்டு இருக்கிறது. எல்லா ஐயனார் கோயில்லையுமே பெரும்பாலுமே மாமிச சாப்பாடு வச்சு படைக்கிறது உண்டு. ஆனா இந்த ஐயனார் கோயில்ல அந்த மாதிரி எந்த ஒரு வழிபாடும் கிடையாது. இவருக்கு ரொம்ப பிடிச்சது வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல். மார்கழி மாதம், ஆடி மாதம் போன்ற எல்லா மாதங்கள்லையுமே ரொம்ப சிறப்பான பூஜைகள்லாம் நடைபெறும். கோயில் உள்ள வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பை தான் உங்களால பார்க்க முடியும். இங்க வந்து ஐயனார் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு சிறப்பான காவல் தெய்வங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி பெரும்பாலும் நிறைய காவல் தெய்வங்கள் கோவில்ல நிறைய பொம்மைகளை வாங்கி செஞ்சு வச்சுமே பூஜை செய்வாங்க. இந்த கோவில்ல மாடு, யானை போன்ற பொம்மைகள்லாம் வைக்க மாட்டாங்களாம். நாய், குதிரை, மணி, வேல், சூலாயுதம் போன்ற பொம்மைகளை தான் செஞ்சு வச்சு வழிபடுவாங்களாம்.
வீரத்துக்கே பேர் போன கடவுள்கள் ஆன மதுரை வீரன், பொம்மியம்மாள், முத்தாலம்மன், ராவுத்தர் இந்த மாதிரி ஒவ்வொரு வீர கடவுள்களுக்குமே கோவில் தனித்தனியா அமைச்சிருந்தாங்க. இப்ப நீங்க இங்கிருந்து திரும்பினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பை பார்க்க முடியும். இங்கேயுமே ஒரு சில கடவுள்கள் இருந்தாங்க. இந்த கோயிலை சுத்தி ஃபுல்லாவே விவசாய நிலமா இருந்ததுங்க. பொங்கல் வைக்க தனியான ஒரு இடம், தனித்தனி கடவுள்களுக்கான இடம். அடுத்து நம்ம பார்க்க போறது முத்துவீரன் சுவாமி. இப்ப நம்ம பார்க்க போறது மூலவரான வில்லுக்கட்டி ஐயனார் பொற்கிளை பூரணி. மூலவரை ஏன் கருவறை மாதிரியான ஒரு அமைப்புல வைக்கலன்னு பாத்தீங்கன்னா இவருக்கு அது பிடிக்காதாம். இவருக்கு காட்டுக்கு மத்தியில நிலங்களுக்கு மத்தியில இருக்கிறது தான் பிடிக்குமா. மழையோ புயலோ எந்த ஒரு அசைவும் இல்லாம அமைதியான ஒரு மூலவரா தான் இவர் இருப்பாரு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், எவ்வளோ மழை புயல் அடிச்சாலும் அவர் நெத்தியில இருக்க பொட்டு களையவே களையாதான். முதல் அபிஷேகமும் இவருக்கு தான். இங்க எல்லாரும் பொங்கல் வச்சுட்டு இவரோட அபிஷேகம், அதுக்கப்புறமேட்டு இவருக்கு நடக்க போற விபூதி அலங்காரம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் படைப்பாங்க. இவருக்கு செஞ்சு வச்சிருந்த அந்த விபூதி அலங்காரம் அவ்வளோ பிரமிப்பாவும் அவ்வளோ ஒரு அமைதியும் கொடுத்ததுங்க. திங்கள், புதன், வெள்ளி இந்த 3 நாட்களுமே ஐயனாருக்கு உகந்த நாட்கள். இப்ப பாத்தீங்கன்னா விபூதி அலங்காரம் முடிஞ்சு தீபாராதனை காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. வடக்கு நோக்கிய ஐயனார் கோவிலுன்றதுனால வேண்டிய வரங்களை கொடுப்பாரு. மக்கள் எல்லாருமே அவங்களோட குறையெல்லாம் ஒரு சீட்டுல எழுதி இங்க கட்டியும் வழிபடுவாங்க. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு, சிவன் காலபைரவர் இருக்க மாட்டாங்க. இந்த ஐயனார் வீற்றிருக்கும் மரத்தோட பேரு மகுட மரம். இது இவருக்கு ரொம்பவே பிடிச்ச மரமா.
இந்த கோயில் ரொம்ப மிக பழமையான கோயில். முன்னாடி அடர்த்தியான பெரும் காடு, ஒத்தையடி பாதையில இருந்தது. ஆனா இப்ப சீரமைச்சு கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிட்டு வராங்க. எத்தனாவது தலைமுறையா இந்த கோயிலை பராமரிச்சுட்டு வராங்கன்னு பாத்தீங்கன்னா சுமார் 40வது தலைமுறையாங்க. நேரு, காமராஜர் காலத்திலிருந்து இந்த கோயில் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த கோயிலை ஒரே குடும்பத்துல சேர்ந்த 12 பேர் பாதுகாத்து வராங்க. அவங்களுக்கு இந்த டைம்ல நம்ம சேனல் மூலயமா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த கோயில்ல புது வண்டியெல்லாம் வாங்கி பூஜை செய்வாங்க. அது மட்டும் இல்லைங்க, திருஷ்டி கழிக்கிறது, பில்லி சூனியம் வைப்பு, உடல் பிணி, நோய் நொடி இல்லாம இருக்கிறதுக்கான சிறப்பு பூஜையெல்லாம் செய்யப்படும். கல்யாண வரம், குழந்தை வரம் வேண்டி இங்க வந்து நீங்க வேண்டிட்டு போனீங்கன்னா அடுத்த வருஷமே அது நடந்து உங்க வேண்டுதலை நிறைவேற்ற தான் இங்க வருவீங்க. ஜாதகத்துல தோஷம், வீடு வாங்குறதுல பிரச்சனை, மனை வாங்குறதுல பிரச்சனை, இது எல்லாமே இந்த ஐயனாரை வேண்டுறதுனால நிறைவேறும்.
இந்த கோயிலோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது மட்டும் இல்லாமல் கடலூர் மாவட்டத்தில் இருக்க ஒரு சில முக்கிய கோயில்களோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் போய் பாருங்கள்.
இந்த இடத்துல தான் எங்க எல்லாருக்குமே ஒட்டுமொத்த குடும்பமா நின்று பெருசா திருஷ்டி கழிச்சாங்கங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கு வந்து மனசும் வந்து ரொம்ப ரிலாக்ஸாகவும் ஒரு தைரியமாகவும் இருந்ததுங்க. இந்த மெயின் ஐயனார் கிட்ட தான் புது வண்டிகள் வாங்கி எல்லாருமே பூஜை பண்ணுவாங்க. சாவியும் இவரோட கால் பாதத்துல வச்சுதான் நமக்கு கொடுத்தாங்கங்க. இதுவும் ரொம்ப பெரிய விஷயமா எனக்கு தெரிஞ்சது. கடலூர் போனீங்கன்னா மறக்காம இந்த கோயிலை சும்மாவாவது போய் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல தீர்வு உங்க வாழ்க்கையில நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.